இல்லாமல் நான் இல்லை, நானே எவரும் பிறந்ததில்லை. எனக்கு ஒரு தாய் இருக்கின்றார், என்றும் என்னை காக்குகின்றார். தாய் இல்லாமல் நான் இல்லை. மேக வீதியில் நடப்பார், உயிர் மூச்சினிலே கலந்திருப்பார். மேக வீதியில் நடப்பார், உயிர் மூச்சினிலே கலந்திருப்பார். தவத்தினை பொறுப்பார், தர்மத்தை வளர்ப்பார், தரணியிலே வளம் அந்த தாய் இல்லாமல் நான் இல்லை. ஆதி அந்தமும் அவர்தான், ஆளும் தெய்வமும் அவர்தான். அகந்தையா அம்மா, உன்னை தேவடியா, உன்னை நினைத்து தான் நான் பார்த்து கொண்டிருக்கிறேன்.
டாபரு.
நீயே வந்து விட்டாய். ஆஹா, சேலை தூக்குகிறது, தாப்பு டக்கராக இருக்கிறது.
சரி சரி, காட்டன் புடவைடா.
எவன் வாங்கி கொடுத்தானோ? சரி விடு, நான் கேட்டது பார்த்து விட்டேன்.
அது எவன் வாங்கி கொடுத்தான்? தொடப்ப கட்ட முறிஞ்சுக்குவான். எவன் அப்படி எனக்கு மானவரி மந்த வழியாக்குறான்?
எவன் கைராசியோ சூப்பராக இருக்கிறது, நன்றாக இருக்கிறது.
என்ன பண்ற?
என்ன தொண்டை கட்டி இருக்கிறதா?
இல்லடா,
ஏதாவது ஓணுமா? இல்லை, தொண்டை கட்டி கொண்டு இருக்கிறது.
தொண்டைக்கு வேண்டாம்.
அப்போ சரி விடு, சரி விடுமா. இன்னைக்கு யார் வார்த்து?
இன்று என் கணவர் வருகிறார்.
அண்ணன் வராரா?
வந்தா நீ பேச. அண்ணன் கொஞ்சம் சொல்லாத.
பேசக்கூடாதா? ஆ, அவர்கிட்ட பேசக்கூடாதா?
ஆமா, பேசாத.
என்னம்மா சொல்கிற, பேசக்கூடாதுன்ற?
இந்த காட்டன் உடனே தூக்கி நிற்குதுடா அது.
இந்த கண்ணாடி போட்டு நம்ம முடி போடுங்க, வெள்ளை முடி எப்படி வேற எப்பமா வர?
வசந்தரா வசந்தரா வசந்தரா.
காயப்பட்ட இதயங்களே, உங்கள் கண்ணீரை மருந்தாக்குங்களே, கண்ணீரை மருந்தாக்குங்களே. பொன்னான மனசு, பொன்னான மனசு.
ஐயோ என்னடா பாவி,
என்னப்பா அதிர்ச்சி ஆகி போச்சு.
என்னங்க பாட்டு டாப்புல தூக்கு சொல்ல வந்து நின்னுங்கிறா? எப்ப வந்த?
ஏண்டா நான் எப்போது ஆரம்பிச்சேன் வந்து விட்டேன்.
எப்ப வந்துட்டியா?
வந்துட்டாரு.
டேய், என்னுடைய மனைவி பார்க்கணும்டா.
யாரு நம்ம பொண்டாட்டி பாருமா?
நம்ம பொண்டாட்டியா அரஞ்சனா அப்படி.
ஒரு பேசி சொன்னுங்க. சரி, எங்க போய் வந்தா?
டேய், 4 மாதத்துடைய நண்பன் வீடு தங்கி விட்டேன்.
அதெல்லாம் தங்க எங்க காட்டுக்கு போனியா?
காட்டுக்கு வேட்டைக்கு சென்றேன்.
வேட்டியா? சிங்கத்தை பாத்தியா?
பார்த்தேன் பார்த்தடா.
சிங்கத்தை பாத்தியா? ஜட்டி போட்டுங்கதா இல்லையா?
சிங்க சட்டி போட்டுருக்குமா?
ஐயோ, நீ வேற 6 வருஷத்துக்கு முன்ன நான் காட்டுக்கு போனேன். ஒரு சிங்கம் என்னை பார்த்து பொதால பூந்துக்குச்சு. ஏ வெளியே வானோ, நான் வரமாட்டேன் போடா போய் வந்து.
ஏன்
ஏன் வரமாட்டேன்னு கேட்டேன். நான் ஜட்டி போடல, எனக்கு அசிங்கமாக இருக்குது போடான்ச்சு.
ஆடுறான்?
அதுதான் ஒன்று கேட்டேன்.
டேய், சிங்கனை பார்த்து சீறி வந்தது, விட்டேன் நம்பை பாய்ந்தது, மறந்து மயங்கி விழுந்து விட்டது.
ஐயோ, எனக்கு தெரியும் அது பொம்பளை சிங்கமாக இருக்கும், அதான் மயங்கி வீட்டுக்குது. சரியா, அம்மா பயங்கர கோபத்தில் இருக்கிறாங்க, கூப்பிடு.
வசந்தரா, யார வாடி யார வாடி யார வாடி யார வாடி?
ஏ வாடி வலியா? ஐயோ சாரிங்க, நான் என் பொண்டாட்டி ஞாபகத்தில் கூப்பிட்டேன். சரி விடு, யார் பொண்டாட்டியா இருந்தா நான் விடு.
என்ன கூட்டு போயிடடா இது.
சரி பரவாயில்ல கூப்பிடு.
வசந்தரா, ஆ செலோ வசந்தரா,
மாமா ஏய் வசந்தரா இருக்கிறாரு, பபுனுங்கிறாரு, மிருதங்கா இருக்கிறாரு, பொட்டிக்கா இருக்கிறாரு. வாமா மின்னல்
மின்னல்
ஸ்டேஜ் ஆட்டு
சரியாக ஓடி வருகிறார்கள்.
மனைவி ஜிகி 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 ஜிகின்னு வந்த ஜிகி ஜிகி ஜிகின்னு வந்த பத்தியா என்னுடைய மனைவி என்னடா
ஆமா, ஜுகு ஜுகு ஜுகு. சரி பரவாயில்ல இருட்டான். சரி சரி. ஐயோ நாங்கள் உடம்பெல்லாம் கொதிக்குதா?
சூடாகி போச்சு.
ஐயோ 4 அதான் உடம்பு கொதிக்குது.
4 மாசமா என்னுடைய மனைவி பார்த்து
சூட்டை தணிக்கணும். இந்த மாதிரி முடியெல்லாம் நட்டுங்குது.
தனித்திடுவோம்.
நான் போய் வரத்தங்காட்ட சூட்டை தணிக்கணும், முடி பத்துக்குன்னு தூங்கணும். அது போட்டா ஒரே ஜாலி தான்.
போடா, போயிட்டு வா.
வந்துட்டேன்.
ஒரே குஷி.
4 மாசம் பொறுத்து வந்து என்னுடைய மனைவி பார்க்கணும்.
ஐயோ அம்மக்களம் தான் விடாத, உனக்குன்னு கட்சிக்குது பாரு.
வாடா போடா போடா போடா. Hello hello
hello,
டாய், நீ
கிளம்பிட்டேன். அப்பா நான் வரட்டுமா?
ஏச்சி போ.
அப்போ போயிருக்கலாம்.
இதுக்கு என்ன பிறவினே ஜந்துனே தெரியல.
வசந்தரா,
ஐயோ கடவுளே, எட்டுன்னு வர மாதிரி லிப்ஸ்டிக்லாம்.
ஹாய் செல்லம். யாரு வசந்தரா? மாமா வந்து திரும்பு. ஓ, 4 மாசமாச்சே உன்னை பார்த்தாலும் கோவமா? வசந்தரா என்னை பார், பேச மாட்டேன். வசந்தரா, நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம் நெருப்பாய் எரிகிறது, இந்த மலருக்கு என் மேல் என்னடி கோபம் முள்ளாய் பாய்கிறது.
இரவுக்கு என்னடி கோபம் நெருப்பாய் எரிகிறது. அந்த மலருக்கு என்னடி கோபம் உள்ளாய் மாறியது.
நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம் நெருப்பாய் எரிகிறது, இந்த மலருக்கு என் மேல் என்னடி முள்ளாய் மாறியது.
என்னடி கோபம் உள்ளாய் மாறியது.
கனிமொழி என் மேல் என்னடி கோபம் கனலாய் காய்கிறது. கனிமொழி என் மேல் என்னடி கோபம் கனலாய் காய்கிறது, உந்தன் கண்ணுக்குள் என் மேல் என்னடி கோபம் கணையாய் பாய்கிறது. நிலவுக்கு என் மேல்
என்னடி கோபம் நெருப்பாய் எரிகிறது. அந்த மலருக்கு என்னடி கோபம் முள்ளாய் மாறியது.
வசந்தா புலங்கோம்பு குலுங்கும் முந்தானி சிரிக்கும் அத்தானை விரட்டுவதே நடிகோ. உந்தன் பொடியிடையின்றி படை கொண்டு வந்து கொள்வது ஏன் அடியோ. திருமண நாளில் மணவரை மீது இருப்பவன் நான் தானே. திருமண நாளில் மணவரை மீது இருப்பவன் நான் தானே. என்னை ஒரு முறை பார்த்து ஒரு கண்ணாலே சிரிப்பவள் நீதானே.
நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம் நெருப்பாய் எரிகிறது. அந்த மலருக்கு என் மேல் என்னடி கோபம் முள்ளாய் மாறியது.
சித்திர நிலவே அத்தையின் மகளே சென்றதை மறந்து விடு. வா. சித்திர நிலவே அத்தையின் மகளே சென்றதை மறந்து விடு. உந்தன் பக்கத்தில் இருக்கும் அத்தான் எனக்கு பார்வையை திறந்து விடு.
நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம் நெருப்பாய் எரிகிறது. அந்த மலருக்கு என் மேல் என்னடி கோபம் முள்ளாய் மாறியது.
கையில வைக்காத, மரியாதை கெடுத்துக்குவீங்க.
ஏன் கோவமா மேல? ஐயோ, 4 மாசமாச்ச உன்னை பார்த்து, அதனால என் மீது கோவமா? மாமா வந்துட்டு நீ சந்தோஷமா இருப்போம்.
என் மேல
செல்லம், ஆய் செல்லம்,
கையெடு. போனா போன வந்த வந்த இடம்.
என் பட்டு, என் பட்டு,
ஆமா பட்டு
என் புஜ்ஜிமா.
வாய மூடுறீங்களா? போனா போன இடம் மறக்கிற, வந்தா வந்த இடம் மறக்கிற. போய் 4 மாசம் ஆச்சு. ஒரு பொண்ணாடி என்ன பண்ற, ஏது பண்ற?
பாத்துக்கிறோம்.
4 மாசம் மாரியத்தலடம் கிடக்குற தெரியுமா?
வருத்தப்படாதே, இனி வந்து நம்ம இதுவரை இனி சந்தோஷமா இருப்போம். நமக்கு அதான் வேலையே.
எங்க அண்ணன் மாதிரி இருக்கிறாரு பாவம்.
அண்ணன் அண்ணன் சொல்லாம அவர் போய் நீ
வேற என்ன சொல்ல சொல்ற? கண்ணு அடிச்சு கிடக்காம. போனா பொண்ணிடமா இருக்கலாமா? ஒரு பொண்டாட்டி என்ன பண்ற? ஒரு வார்த்தையில ஒரு கால் போட்டிருக்கலாம்ல.
என்னப்பா?
அந்த ஜன்னலை சாத்தா.
ஐயோ மறந்த, இதை சாத்தி விடுகின்றேன், சாத்தி விட்டேன்,
ஏன்னா
அதான் அதை போய் வரது பாரு.
வா.
மாமா என்னதான் என்னடி இந்த ஆளுக்கு என்னையா நான் வான்னு கூப்பிட்டேன்? உனக்கு நான் என் வீட்டுக்கார அவன் ஒரிஜினலு. நீ வந்து உன்ன அதுக்கு எல்லாரும் பொறுப்பாக முடியுமா?
அவனா? என்ன என்ன அவன்? ஓ செல்லம்.
ஐயோ, நீ இப்பதான் பிஞ்சு வெளியே வந்துக்கிறப்பதான் நீ அதான் வயசானவன்.
இப்பதான் பல் முளைக்குது அவருக்கு.
இரு மாமா, இப்பதான் வயசானவர் நீ இப்பதான் பிஞ்சு பாவம். ஐயே
வசந்தரா, அவரை விடு,
ஆமா,
நாம் கதையை தொடுவோமா?
என்னன்னா ஒரு பெண்ணா பிறந்தவங்களுக்கு என்னதான் பொன் பொருள் மேல ஆசை இருக்குந்தான், அதோட ஒரு கணவர் கூட இருக்கிற சந்தோஷமே வேறதான் தெரியுமா?
நண்பன் விட்டு தங்கிவிட்டான், அன்பு கட்டுப்பட்டு அங்க தங்கிவிட்டேன், உன்னை மறந்து விட்டேன், இதை வந்து விட்டேன்ல.
அங்க இருந்தா
இனி பேச மாட்டாயா? பேசு.
என்னை விட்டு போக மாட்டீங்கல்ல?
இனி போக மாட்டேன்.
பிராமிசா?
பிராமிசா எங்க அம்மா மேல சத்தியம்.
உங்க அம்மா மேல வை சத்தியம்.
இரு இரு கிள்ளணும், ஏன்னா நடுப்புறக்கெல்லாம் வந்து முத்திரை வச்ச மாதிரி இருக்காது.
அது போதும்
வசந்தரா, கட்டான உடல், குண்டான முகம், ஆப்பிள் கண்ணம், வில் போன்ற புருவம், பிறை போன்ற நெற்றி, கரு மேகமான கூந்தல், வண்ண உடை, சின்ன இடை, அகண்ட மார்பு, திரண்ட தோள்கள்.
மாமா. வாவ்.
அடடடடட, உன்னை பார்க்க பாரு, உள்ளம் படக் படக துடிக்கிறது.
துடிக்கும்.
அடக்க சொல்லாதே.
ஏங்க அப்படிலாம் சொல்றீங்க?
இன்பத்தின் இருப்பிடமே, எழில் நிறைந்த ஓவியமே, அன்பின் பிறப்பிடமே, ஆடி வரும் மாமையிலே, கண்ணே கனியமுதே, கலையழகு கொண்டவளே, கலைவண்ண தாரகையே, காவியத்தின் நாயகியே, வா என் பக்கம், உனக்கு ஏன் வெட்கம்?
சவுண்ட் ஆம்பளைய பார்த்தா லைட்டா வைக்கப்படுவேன், ஆனா உங்களை பார்த்தா வராதுங்க.
நான் யார்? உன்னுடைய புருஷன் தானே. அதானே பார்த்தேன், அதானே பார்த்தேன்.
என்ன எங்க வீட்டுக்காரர் இல்ல மாமா. விடு.
வசந்தரா, நம் இருவரும் கொட்டை பாக்கும் கொழுந்து வத்தனையும் போட்டுக்கிட்டு மொட்டை மாடியில கட்டில மேல படுத்துக்கின்னு நீ மேல் பார்க்கவும் நான் கீழ்நிலவை பார்க்கவும் எப்படி இருக்கும்?
என்னங்க? மொட்டை மாடியில வாய மூடுறீங்க.